தவி தவிக்கிற ஏழைக்காக திட்டம் போடணும், பொருளை சரிசமமா பங்கு வைக்க சட்டம் போடணும், குவிய குவிய விளைவதெல்லாம் கூறு போடணும், குவிய குவிய விளைவதெல்லாம் கூறு போடணும், ஏழை குடிசைக்குள்ளே பாலும் தேனும் ஆறா ஓடணும், பாலும் தேனும் ஆறா ஓடணும். கேளம்மா சின்ன பொண்ணு கேளு, உன் கேள்விக்கு பதிலை சொல்வேன் கேளு. வாழ்விலே வளர்ந்திருக்குது நாடு, ஏழை வழியை மட்டும் தடுத்து நிக்குது மேடு மேடு. கேளம்மா சின்ன பொண்ணு கேளு. ஏழை படும் பாடு அதில் எழுந்து நிக்குது வீடு, அவன் இருப்பதுவும் படுப்பதுவும் குருவி வாழும் கூடு. இருப்பவங்க கொடுக்கணும் இல்லாததை எடுக்கணும், இருப்பவங்க கொடுக்கணும் இல்லாததை எடுக்கணும், அதை தடுப்பவரை மறுப்பவரை சட்டம் போட்டு பிடிக்கணும் கேளம்மா. அற்புதமானவர்களே, இன்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றி அவர் எப்படி வந்து ஏழைகளுடைய இதயத்தில் குடிவிட்டு இருந்தாருன்னு பற்றியெல்லாம் போன பல பதிவுகளை நம்ம பார்த்தோம். புவியீர்ப்பு விசை மாதிரி எம்ஜிஆருங்கிறவர் அந்த ஏழைகளுடைய இதய ஈர்ப்பு விசை. அவர் அவருடைய இதயங்களெல்லாம் அவர் ஒரு ஈர்ப்பு விசையாக தான் இருந்தார். அவர் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்வினுடைய பயனை நாம் புரிந்து கொள்ளாததால் தான் நாம் வந்து நாம் இன்னும் அந்த தாத்பரியமோ அந்த தார்மீகமான அந்த வாழ்க்கையினுடைய உண்மையான நிலையையோ நாம் யாருமே புரிஞ்சிக்கல. அது திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவர் எத்தனை ஜென்மத்தில் எத்தனை பிறவியில் வந்து அவர் புண்ணியம் பண்ணியிருந்தாருன்னு தெரியல. ஏன்னா அவருடைய வாழ்க்கையே ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதாவா போயிடுச்சு. அதனால தான் இயேசுநாதர் பைபிளில் சொல்லுவார், யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு இன்னும் கொடுக்கப்படும், யாரிடம் இல்லையோ அவரிடமிருந்து பிடுங்கப்படும் அப்படின்னார். என்ன அர்த்தம்னா, யார் கொடுக்குறாங்களோ கொடுக்கும்போது தன்னிடம் இருக்கிறாங்க இருக்குதுங்கிறத அவங்க காட்டுறாங்க. யார் வந்து வாங்குறாங்களோ வாங்கும்போது தன்னிடம் இல்லை என்பதை அவங்க காட்டுறாங்க. அதனால தான் இந்த கொடுக்கறதுங்கிறத ஒரு உயர்ந்த குணமாக வைக்கிறாங்க தமிழ் இலக்கியங்கள்லேருந்து. நீங்கள் வந்து வாழ்வியலுடைய எல்லா தாத்பரியும் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈகைன்னு ஒரு அர்த்தம் ஒரு இருக்குது, புகழ்னு ஒரு அதிகாரம். அந்த புகழ் அதிகாரத்திலேயே ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குன்னு சொல்லுவார். பாருங்க, ஈகையை வச்சிடுறாரு. ஈகையை வச்சு அந்த புகழிலேயே அந்த கொடுக்கறது தான் புகழ் கொடுக்கும், வேற எதுவுமே கிடையாது, அதுதான் ஊதியம். ஒரு ம ஒரு ஒரு உயிர் வாழ்வதற்கான ஒரு பயன் எதிரான்னு கேட்டால் கொடுக்கறது தான் அப்படிங்கிறார். ஏற்கனவே சொன்ன இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒப்புரவு அறிதல். இங்கே பார், நன்றில் செல்வம் வைப்பார் நூற்றி ஒன்றாவது அதிகாரம். அதில் சொல்லுவார், பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானா மானா பிறப்பு. இதுதான் வந்து நன்றியில் செல்வத்தில் வைப்பார் ரெண்டாவது குறளை. அதாவது பொருள் தான் எல்லாத்துக்குமே காரணம், பொருள் வந்தால் தான் வாழ முடியும்னு சொல்லிட்டு அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு யாருக்குமே கொடுக்காம ஒரு மயக்கமான ஒரு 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 மந்தமான ஒரு வாழ்க்கை வாழாம பாருங்க, அவனை மாதிரி ஒரு ஒரு அறிவொளி கிடையாது அப்படின்னுவார். என்னன்னா அந்த ஒரு ஒரு இழி பிறவின்னு சொல்லுவார், அதை மருளானா மானா பிறப்புன்னே சொல்லுவார். அப்போ என்னன்னா நாம் வந்து கொடுக்கிற குணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த கொடுக்கிற குணத்தை வளர்க்கும் போது தான் நம்ம வாழ்வினுடைய உண்மையான அர்த்தம் புரியும். ஏன் பாருங்களேன், இப்போ முகமது நபி ஐயா இருந்தார். அவர் பாருங்க, ஒரு குன்றின் மேலே தான் அவருக்கு வந்து ஞானம் கிடைக்குது. ஞானம் கிடைச்சவொடனே அந்த ஆனந்தத்தை அவர் அவரே அனுபவிச்சிருக்கலாம். அவர் ஏன் மறுபடியும் மக்கள்கிட்ட வரணும்? புத்தர் கானகத்துக்கு போனார், கடுமையாக துன்பப்பட்டார், ஞானம் பிறக்குது அவருக்கு கயாவில். ஏன் மறுபடியும் நாற்பது வருஷமாக வந்து மக்களுக்காக வராரு? தான் பெற்ற இந்த இன்பத்தையும் ஆனந்தத்தையும் தான் பெற்ற அந்த உண்மையையும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் தானே அவர் நினச்சார். மகாவீரர் என்ன நினச்சார்? மகாவீரர் ஏன் வந்து ஒரு ஒரு மலை உச்சியில் போய் தியானம் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சு ப பின்னால் கூட ஏன் மக்களோட வந்தார்? எல்லாருக்குமே காரணம் என்ன உண்மை அப்படின்னா, நான் மக்களோட சேர்ந்து மக்களோட பயணிக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும். இதுதான் வந்து தாத்பரியம். இதுதான் வந்து mgr பண்ணார். பாருங்களேன், இப்போ எம்ஜிஆருடைய ஏதோ செய்தி வரும். ஒரு முறை ஒரு சிஎம் இருக்கிறாரு. அப்போ ராமாவரம் தோட்டத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர், மதுரை மாவட்டம். அங்கே அவருடைய மகளுக்கு கல்யாணம். நல்லா கவனிங்க, அந்த சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி பத்திரிக்கை வைக்கிறாரு. அதே போலவே mgr எங்கே இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி மதுரை போய் இறங்கிடுறாரு. இறங்கிட்டு என்ன பண்ணுறாரு, இரவோடு இரவாக ஒரு காரை வச்சுக்கிட்டு மதுரை மாவட்டத்தில் வேற ஒரு இடம்ன்றதால அவர் போய் அந்த ஹோட்டல் தங்கிடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் இப்போ அந்த காரில் இரவில் போயிட்டே இருக்கிறாரு. அந்த போகிற போது அந்த பாதையில் பார்த்தீங்கன்னா பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்தன்னு ஒரு பாட்டு இருக்குது. நான் நினைத்தே நினைத்ததை முடிப்போம்ல. அதில் அந்த வாழ்த்தொழி ஒரு ஒரு பாட்டு போது போ போகிற வழியில் கேட்குறாரு. கேட்டால் கொஞ்சம் உள் வாங்கியிருக்கு, அந்த மெயின் ரோட்லேருந்து உள் வாங்கியிருக்கு, ரெட்டை இலை தோரணம்லாம் கட்டியிருக்குது, எல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த பாட்டு வருது. அப்படியே mgr சிரிச்சுக்கிட்டே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே என்ன பண்ணுறாரு, அப்படியே கேட்டுக்கிட்டே போயிடுறாரு. போயிட்டு இரவு அந்த சொன்னார் மாதிரி அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய அந்த ஊரை ஒட்டி இருக்கிற அந்த ஹோட்டலில் தங்கிடுறாரு. மறுநாள் காலையில் சட்டமன்ற உறுப்பினருடைய கல்யாணத்தை, அந்த மகளுடைய கல்யாணத்துக்கு கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அவர் கையில் வந்து ஒரு வழக்கமாக கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய ஒரு சன்மானத்தை அவர் வந்து ஒரு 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 கட்டு கட்டை கட்டி கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு உடனே கிளம்புறாரு. கிளம்பி அங்கேருந்து வரும்போது நேற்று இரவு பார்த்தாரு பாருங்க, அந்த போகிற வழியில் அந்த இருந்து பாருங்க, அதை கரெக்டாக அடையாளம் பண்ண பண்ண பண்ணிகிட்டே வராரு. வரும்போது தன்னோட டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, கொஞ்சம் உள்ளே உள்ளே போ அப்படின்றாரு. ஏன் அவர் புரியல, நீங்கள் உள்ளே போங்கன்றாரு. உள்ளே போனால் அதே மாதிரி அவர் ஏற்கனவே கட்டியிருந்த அந்த தோரணம், அதே மாதிரி mgr பாட்டு அப்பவும் வேற ஒரு பாட்டு ஒலிக்குதான். நேராக திடீர் திடீர்னு போகிறாரு. போனால் அங்கே கல்யாணம் ஃபங்க்ஷன் நடக்குது. ஒரு ஏழை குடிசை வீட்டில் எம்ஜிஆருடைய ரசிகர் அவருடைய அவங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு கல்யாணம்.
பார்த்தீங்கன்னா திடீர்னு mgr வந்த உடனே யாருமே எதிர்பார்க்கல. எல்லாரும் ஆசுவாசப்படுறாங்க, எல்லாரும் வர வைக்கிறாங்க, ஐயா ஐயா ஐயான்னு கும்பல் கூட்டிடுது. எல்லாரும் அமைதியாக இருக்க சொல்லி அங்கே தாலி கட்ட சொல்கிறாரு. தாலி கட்டி முடித்த உடனே அந்த மணமகனுக்கு அதை போலவே அங்கே சட்டமன்ற உறுப்பினருடைய மகளுக்கு பண்ணார் பாருங்க, அதை போலவே ஒரு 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 பெரிய கட்டை பணத்தை கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணாலும் நீங்கள் வந்து பாரு என்று சொல்லிட்டு அவர் பேர்லாம் விசாரிச்சுட்டு அவங்கள வாழ்த்திட்டு அங்கேருந்து அவர் கிளம்புறாரு. இது பாருங்கள், ஒரு சாமானியமான சாதாரணமான ஒரு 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 உறுப்பினர் ஒரு தொண்டருடைய வீட்டுக்கும் வந்திருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்திருக்கிறார். இதோட முடியல அந்த அந்த அதிசயம் என்ன நடந்தது தெரியுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் தெரிஞ்சு போச்சு. போகும்போது தலைவர் வந்து முதல்வர் வந்து அங்கே போயிட்டான் போயிருக்கிறாருன்னு உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, இவ்வளோ பெரிய அந்த சாதாரண ஏழை வீட்டுக்கு கொடுத்தாரு பாருங்க அந்த அன்பளிப்பு ஒரு கட்டு, அது பெரிய கட்டாக இருந்த உடனே ஒரு ஒரு அவருக்கு புரியல, யாருக்கு அந்த அந்த மணமகனுக்கு புரியல, இவ்வளோ பெரிய கட்டு கொடுத்துருக்கிறாரு, தெரியாமல் கொடுத்துட்டாரா, இவர் எங்கேருந்து போயிட்டு வந்தால் அப்போ தான் தெரியுது சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட போயிட்டு. இவர் என்ன நினைக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் பார்க்கணும்னு நினைக்கிறார். அதே மாதிரி அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன நினைக்கிறாரு, பரவாயில்ல நம்ம இங்கே திரும்பி போகும்போது முதல்வர் போயிருக்கிறாரு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, அங்கிருந்து நேராக சரி அவரையும் நம்ம இப்போ பார்க்கலாம் தொண்டர்கள் சொல்லிட்டு அவர் அங்கே வராரு. வந்து பார்க்குறாரு, ரெண்டு நாள் பொறுத்து வந்து பார்க்குறாரு. பார்த்தா இவர் தான் தெரிஞ்சு போச்சு. இவர் பற்றி அதிகமாக தெரியல சட்டமன்ற உறுப்பினருக்கு. உடனே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அந்த சாதாரண ஏழை மணமகனுக்கு. உடனே உள்ளேருந்து போய் அந்த கட்டு எடுத்து வந்து, ஐயா இந்த மாதிரி உங்கள் வீ வீட்டுக்கு வந்துட்டு தான் தலைவர் வந்தாராம், எப்போதும் இங்கே தான் வந்திருக்கிறாரு, இவ்வளோ பெரிய கட்டு கொடுத்துருக்கிறாரு, உண்மையிலே எனக்கு கொடுத்தது தானா இல்லை உங்களுக்கு கொடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட கேட்டிருக்காரு. உடனே அவர் பாருங்க அதை வாங்கி பார்த்துட்டு, நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கிறாரோ இந்த அளவு தான் எனக்கும் கொடுத்தாரு, அவர் எப்போவுமே தலைவர் அது மாதிரி மா உங்களுக்கு ஒன்று அது ஒன்றும் செய்ய மாட்டார், எனக்கு என்ன கொடுத்தாரோ அதான் இங்கே கொடுத்துருக்கிறாரு, அது உனக்கு கொடுத்தது தான், நீ அதை வச்சுக்கோ, நீ கவலைப்படாதேன்னு சொல்லி இவர் அவருக்கு ஆறுதல் கொடுத்துருக்கிறார். யார்? சட்டமன்ற உறுப்பினர். பாருங்க, இதுதான் mgr. ஒரு மதம் ரீதியாகவோ ஒரு சாதியம் ரீதியாகவோ கிடையவே கிடையாது. அவருடைய வாழ்வியலில் எல்லாம் சமமாக பார்க்குற அந்த பாங்கு வரும், அதுதான் தலைவன். தலைவன் சொன்னால் நம்ம ஏன் நம்ம ஏழை ஏழை நான் சொன்ன இந்த பாட்டை சொன்னேன் அப்படின்னு சொன்னால், தவிதவிக்கிற ஏழைகளாக இருக்க அவங்க இருக்கிறவங்களுக்கு அந்த தமிழ் அப்படியே தான் பண்ணிட்டு இருந்தார். அதனால தான் ஒரு முறை திருநாவுக்கரசு இப்போ இருக்கார் பாருங்க, எஸ் திருநாவுக்கரசு, அவர் வந்து துணை சபையாக இருந்தவர். அதுக்கப்புறம் தெரியும் உங்களுக்கு, இப்போ திமுகவில் கூட ஒரு எம்பியாக இருந்தார், இப்போ இல்லை, இப்போ காங்கிரஸ் உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் மினி மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர் இருந்தார், பிஜேபியில் சே சேர்ந்து கொஞ்ச நாள் இருந்தார். அவர் வந்து அவர் உண்மையான விசுவாசியாக இருந்தாங்க mgr கூட. அவர் சொல்லுவார், அவர் வந்து ஒரு தடவை என்ன பண்ணுறாரு, இங்கிருந்து திருச்சிக்கு போகிறாரு mgr கூட காரில். காரில் போகும்போது வழியில் ஒரு ரயில்வே கேட்டு நிறுத்திடுறாங்க. நின்று நின்ன உடனே பார்த்தீங்கன்னா mgr கார் தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் இப்போ கட கட கடன்னு ஓடிடுறாங்க. அங்கே இருக்கிற வயலில் வேலை செய்கிறவங்களாம் வந்தாங்க. mgr வெளியே வந்தார். வெளியே வந்து விசாரிக்கிறார், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு. உடனே அவங்க, மகாராசா நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம் அப்படின்னு அந்த ஜனங்களெல்லாம் இவங்க வந்து பிடிச்சி சொல்லும்போது இவர் அவங்க கையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு, யார் mgr, மகாராசா நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம் ஐயா, நீங்கள் நல்லா இருந்தால் போதும்யா அப்படின்னு அவங்க சொன்ன உடனே mgr அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு எல்லோரும் விசாரிச்சுட்டு கார் மூவ் ஆகுது. மூவ் ஆகும்போது திருநாவுக்கரசர் சொன்னாராம், mgr சொன்னாராம், பார்த்தியா இதான் இதான் நான் சம்பாரித்து வச்சுருக்கிறது, அவங்க சொல்கிறாங்க பார்த்தியா, நான் நல்லா இருந்தால் அவங்க நல்லா இருப்பேன்னு நினைக்கிறாங்க பத்தியா, இதைத்தான் நான் இவங்க கிட்ட நான் சம்பாரிச்சு வச்சுருக்கிறேன், இவங்களை நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன், என்ன இன்னும் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர போகிறேன் சொல்லிட்டு அவ அவரை பற்றியே அந்த ஏழைகளை பற்றியே யோசிச்சுட்டு போயிட்டே இருந்தார் அப்படின்னு ஒரு பதிவு சொல்கிறார். அதே போல் ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு புயல் மழை வந்துடுச்சு எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது. பார்த்தா கடுமையான வெள்ளம். அந்த வெள்ளம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக சே சேதனம் சேதமாக சேதாரமாகி போச்சு. உடனே அப்பவும் திரு திருநாவுக்கரசு தான் உள்ளே கூட போகிறாரு. போனால் நேராக அங்கே ரா ராமேஸ்வரத்தில் உள்ளே போய் இறங்கி உடனே அந்த வெள்ளத்துலலாம் இறங்கி எம்ஜிஆர் வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போய் அங்கே ஆர்டர் போடுறாரு, இங்கே என்ன விசாரிக்கிறாரு, போகிறாரு வராருன்னு அங்கே இருக்கிற எல்லா ஜனங்களும் எம்ஜிஆர் நேரில் பார்த்த உடனே, ஐயா ஐயா நீங்கள் வராதீங்கய்யா, இது வந்து மழை தண்ணி வேணாய்யா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை உருவாக்கும், நீங்கள் வரவேணாம் வரவேணாயா, நீங்கள் உங்களை பார்த்ததே போதும், ஏன் வரவேணாயா வரவேணான்னு சொன்னால் எம்ஜிஆர் அங்கேருந்து எல்லாரையும் கிட்ட போய் கிட்ட போய் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு என்ன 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 செய்யணும் என்ன பண்ணணும்னு அங்கேருந்தே ஆர்டரெல்லாம் கொடுத்து அதெல்லாம் அந்த சரி பண்ணுறதுக்காக எல்லாம் பண்ணார். அப்படி பண்ணுறவர் தான் எம்ஜிஆர். ஏன்னா கோட்டையில் இருந்துக்கிட்டு அப்படியே வந்து அங்கேருந்தே வந்து செயல்முறை பண்ணுறவர் இல்லை எம்ஜிஆர். ஏன்னா மக்கள், அதனால தான் நான் சொல்லியிருக்கேன், பல தடவை பல பதிவுகள் நான் போட்டிருக்கேன். மத பிரச்சனை வரும்போது கூட இந்த மண்டைக்காடு இப்போ ம மத பிரச்சனை கூட அவர் அவரே தான் போய் களத்தில் இறங்கினார், அவரே பண்ணாது கூட நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். என்னென்னங்க என்ன மக்களுடைய ஏழ்மை, மக்களுடைய கடைசி மக்களுடைய அவங்களுடைய எல்லா நலன்களையும் அவர் அக்கறை காட்டணும்னு அவர் நினைக்கிறார். அதுதான் திரு எம்ஜிஆர். அதனால தான் திருநாவுக்கரசு சொல்லுவார், ஒரு தடவை அவரும் அவரும் காரில் போயிட்டு இருக்கும்போது எம்ஜிஆருடைய காரை பார்த்து எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க, எம்ஜிஆர் வாழ்கன்றாங்களாம், மக்கள் திலகம் வாழ்கன்றாங்களாம். ஓ, இது யாருமே வந்து முதலமைச்சர் வாழ்கன்னு சொல்லலையா. உடனே எம்ஜிஆர் வந்து கேட்டாராம் திருநாவுக்கரசர்கிட்ட, நீங்கள் வந்து பார்த்தியா எல்லாரும் எம்ஜிஆர் வாழ்கன்றாங்க, மக்கள் திலகம் வாழ்கன்றாங்க, ஆனால் யாருமே முதலமைச்சர் வாழ்கன்னு சொல்லல, ஏன் சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாராம். உடனே அதுக்கு அவர் சொன்னாராம், இது ஒரு மூன்று எழுத்து மந்திரங்க எம்ஜிஆர்ன்றது, அவங்க எம்ஜிஆருக்கு தான் முதல்ல பிடிக்கும், எம்ஜிஆர் தான் அவங்களுக்கு தேவை, மற்றதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாராம். சொன்ன உடனே எம்ஜிஆர் சொன்னார், அது இல்லை, முதலமைச்சர் வாழ்கன்னு சொன்னால் பதவியை வாழ்த்துற மாதிரி ஆகிடும், ஆனால் எம்ஜிஆர் வாழ்த்தேன்னு சொன்னால் தனிப்பட்ட முறையில் என்ன வாழ்த்துற மாதிரி, அதுதான் உண்மையான அன்பு. இதுதான் அவங்க மேலே நான் ஏன் நான் அவங்க மேலே வச்சிருக்க அன்புக்கும் அவங்க என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கும் உண்மையானது. அந்த நம்பிக்கையை நான் என்றைக்கு சிறு கீறல் கூட வராமல் பார்த்துக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு இவர் வந்து காரில் போகும்போது திருநாவுக்கரசர் சொல்கிறாராம் திரு எம்ஜிஆர் அவர்கள். பாருங்கள், இதுதான் திரு எம்ஜிஆர். ஏன்னா அவருடைய மறைவுக்கு உங்களுக்கு தெரியும், டெல்லியில் வந்து ஜனாதிபதியிலிருந்து துணை ஜனாதிபதியிலிருந்து பிரதம மந்திரி மூணு பேரும் ஒரே இடத்துல எங்கேயுமே போகக்கூடாது, விட்டுட்டு யாராவது ஒருத்தர் இருக்கணும். ஆனால் திரு எம்ஜிஆருடைய அந்த கடைசி மறைவுக்கு மூன்று பேருமே ஒன்றா வந்தாங்க. செங்கோட்டையில் பாதியில் கொடி கொடியை பறக்க விட்டாங்க. இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் அறக்க அறக்கமத்தில் கொடி பறக்க விட்டாங்க. துக்கம் துக்கத்தை அனு அனுச எல்லாருமே வந்து அந்த துக்க துக்க நாளாக வந்து வந்து அனுசரணை பண்ணாங்க. என்ன காரணம் அப்படின்னா திரு எம்ஜிஆருடைய மக்களுடைய மாண்பு தான் அந்த மக்கள் மேலே வச்சுக்க இந்த மாண்பு. அதனால தான் புராணத்தில் கூட சொல்லுவாங்க, ராமாயணத்தில் துளசிதாச ராமாயணத்தில் வரும். அதாவது ராமன் வந்து ராவணனை வதம் பண்ணும்போது எத்தனை அம்புகள் அடித்தாலும் மிகச்சிறந்த அம்புகள் அடித்தா கூட விழுந்து விழுந்து எழுந்துக்கிறாராம் ராவ ராவணன். எழுந்தும் போது புரியலையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியும் போது அப்போ தான் அகத்திய முனிவர் தோன்றி ஆதித்ய கிருதயம் அப்படின்னு சொல்லி ஒரு சூரிய மந்திரத்தை சொல்கிறாரு. சொன்ன உடனே பாருங்க, அப்பவும் வந்து இவர் அடிக்க அடிக்க ராவணன் எழுதுகிறார். எழுதும் போது புரியல அவருக்கு ஏன் எழுதுகிறான்னு சொல்லி. அப்போ உடனே விபீஷணனை பார்க்குறாரு ராமர். விபீஷணன் ஏதோ சாடையில் சொல்கிற மாதிரி இருக்குது, அருகில் கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே என்ன காரணம் வந்து இத்தனை அம்புகள் அடிக்கிறேன், ஒரு அம்பு அடித்து அடித்தா மறுபடியும் எழுந்துக்கிறாப்லேன்னு சொன்ன உடனே அப்போ தான் விபீஷணன் அந்த சூட்சுமத்தை சொல்கிறாராம். இது வந்து துளசிராமத்தை சொல்லப்பட்டிருக்குது துளசிதாசருடைய ராமாயணத்தில். அவர் சொல்கிறாராம், பாருங்க, இவன் வந்து ராவணன் எப்போவுமே நம்முடைய உலக அன்னை சீதா பிராட்டியை வந்து எப்போவுமே நினச்சிட்டு இருக்கிறான். அப்படி நினச்சிக்கிட்டு இருந்ததாலேயே அந்த அடி வயிற்றுல அந்த எண்ணங்கள் வந்து அந்த நினச்சதெல்லாம் சீதா பிராட்டி வந்து அவர் கூப்பிட்ட குரலுக்கு போகிறவங்க, உலகத்தோட சேமத்தையே நினைக்கிறவங்க, தன்னை யார் நினைச்சாலும் அவங்களுக்கு நல்லது பண்ணுறவங்க. அப்படி ராவணன் தவறாக நினச்சா கூட அந்த அம்மாவை நினச்சதால அந்த அம்மா இருந்து அவனை முழுசாக அழியாமல் காக்கிறாங்க. எனவே அவனுடைய ஆசையை முதல்ல நீங்கள் வந்து நீங்கள் அறுக்கணும், அம்மாவுடைய அந்த எண்ணத்தை நீங்கள் அறுக்கணும்னு சொன்ன உடனே நல்லா கவனிங்க, அதுக்கப்புறம் தான் வேற ஒரு தனியான ஒரு அம்பு எடுத்து அவருடைய அடிவயிற்றை நோக்கி, யார் ராவணனுடைய அடிவயிற்றை நோக்கி அந்த அம்பு அம்பு வீசுறாராம் ராமர். அதுக்கப்புறம் அந்த அடிவயிற்றில் இருந்த ஆசைகளை அழி போன பிறகு தான் அதுக்கப்புறம் அந்த பத்து தலைக்கு பத்து கணைகளும், அப்புறம் அந்த அந்த இருபது கரங்களுக்கு இருபது கணைகளும், மொத்தம் முப்பத்தோரு கணைகள் பண்ணாரு, விட்டு தான் அவர் அழிச்சாருன்னு சொல்லி அந்த துளசிதாச ராமாயணத்தில் வரும். என்ன பாருங்க, நான் இது ஏன் சொல்கிறேன்னா, மனிதனுடைய எண்ணங்கள் நல்லவர்களை நினைக்க நினைக்க நாம் நல்லனாயிடுவோம். நல்லதை உள்வாங்க உள்வாங்க நாம் நல்லதே நமக்கு கிடைக்கும். அதை போலவே திரு எம்ஜிஆர் அவர்கள் நல்லதையே வாங்கினார், நல்லதையே எடுத்துக்கிட்டார். அவர் படங்களையும் நல்லதான் சொன்னார், வெளியே நல்லதான் சொன்னார். அவர் கோபப்பட்டே கூட நீங்கள் படத்தில் பார்க்க மாட்டீங்க, கத்தி கூட நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அவருடைய கத்தி அவரை வந்து ஒரு ஷவுட்டிங் கூட அவர் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு உன்னதமான பண்புகளை வளர்த்தவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். அதனால தான் ஈகையில் சொல்லுவார், சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஈயா கடைன்னு ஒரு கடைசி குரலை வைப்பார். சாகிறது மாதிரி ஒரு துன்பம் கிடையாது, ஆனால் அது கூட சந்தோஷம் எப்போ தெரியுமா, மற்றவங்களுக்கு கொடுக்க கொடு கொடுக்காம இருக்கிறீங்க பாருங்க, அந்த கொடுக்காம இருக்கிறது சாகிறத விட மோசமானது அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த துன்பத்தை வந்து உண்மையாக அவர் நினைச்சார். அதனால தான் எந்த காலத்துலேயும் அவர் கொடுக்கறதுக்கு மறுத்ததே கிடையாது. அதனால தான் அவர் இறக்கிற போது பாருங்க, பதினோரு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவர் சிஎம் ஆகிறாரு. அதுக்கு முன்னால் எப்போ வந்து அவர் வந்து எழுபத்தி ரெண்டுலேயே கட்சி ஆரம்பிக்கிறார் தவிர எப்போ அவர் முதலமைச்சராக வராரோ அதுலேருந்து ஒரே ஒரு துண்டு நிலம் அவர் வாங்கலை. இன்னும் சொல்லப்போனால் தாம் பாடுபட்டு கஷ்டப்பட்ட எல்லா சொத்தையும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லா பொது நலன்களுக்கும் தான் அவர் கொடுத்துட்டு போனாரே தவிர தனக்குன்னு எதையுமே அவர் வச்சுக்கல. என்ன காரணம்? வாழ்ந்தான்னு சொன்னால் அதை ஏன் நம்ம இன்ன வரைக்கும் அவர் வந்து அவரை வாழ்ந்தார், அவர் அவர் மாதிரி நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும்னு ஏன் திருப்பி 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 சொல்கிறோம் அப்படின்னா, அந்த வாழ்வியலுடைய உண்மையான தன்மை நாம் அவர் மூலமாகத்தான் நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்னொரு விஷயம் முக்கியமாக சொன்ன பாருங்க அந்த பாட்டில், சாலையிலே மேடு பள்ளம் வண்டியை தடுக்கும், நாட்டு ஜனங்களிலே மேடு பள்ளம் தேசத்தையே கெடுக்கும், ஏழை மனம் கோபப்பட்டா என்னென்னமோ நடக்கும், அதை எண்ணி பார்த்து நடந்து கொண்டால் நிம்மதி கிடைக்கும் கிடைக்கும். இந்த ஏழை ஏழை எளியவர் ஏழை ஏழைன்னு சொல்கிற எல்லா படங்கள்லையும் எல்லா பாட்டிலையும் எப்பவுமே அவர் இதை பற்றியே சொல்லிட்டு இருந்தார். அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். யார் அந்த ஏழைகளை பற்றி யோசிக்கிறதுக்கு பாருங்களேன். இந்த பொங்கலுக்கு சென்ற வருஷத்தை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு கோடி ரூபா டாஸ்மாக்கில் அதிகமாக வித்துச்சான். இது ஒரு பெரிய பிரஸ்தாபிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறாங்களாம் கோடீஸ்வரர்கள். அதாவது அதிகமான கோடீஸ்வரர்கள் வந்து முதல்ல மராட்டியம், ரெண்டா அஞ்சாவது இடத்துல வந்து தமிழ்நாடு இருக்குதான். ஆனால் பாருங்கள், ஏழைகளுடைய வாழ்வியலை பாருங்கள், என்ன என்ன கொடுமையாக இருக்கும் பா யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நாம் நாம் என்ன எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, நமக்கு சிறுமைப்பட்டவர்கள் மேலே வந்து சிந்தை இருக்கவே வேண்டிய ஒரு அந்த இருக்க வேண்டிய எல்லா அமைப்புகளுமே அவங்கள உறிஞ்சி தான் எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க. எல்லாத்தையும் உறிஞ்சி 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 எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சுயநலமாக பல லட்சம் கோடி எல்லா லஞ்சம் ஊழல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தமிழ்நாட்டில் நீங்கள் சென்னையிலே பாருங்கள், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் எட்டு இடத்துல சங்கிலி பறி பறிப்பு, எங்கே பார்த்தாலும் ரெட்டை கொலை, மூன்று கொலை, நான்கு கொலை, அங்கங்கே பார்த்து என்ன காரணம் அப்படின்னா, நாம் மனிதர்கள் நாம் என்ன பண்ணுறோம், அதர்மத்தினுடைய உச்சத்தில் வாழ்ந்துட்டு இருக்குமே தவிர தர்மத்தினுடைய தன்மையை கொஞ்சம் கூட உணர்ந்தவர்களாக இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி சமயங்களில் தான் இந்த மாதிரி திரு எம்ஜிஆருடைய அடிவொற்றிய அவருடைய அற்புதமான நினைவுகளை கொண்டு வரும்போது நம்ம வாழ்வின் மேலே சுவாரஸ்யம் மட்டும் இல்லை, தர்மத்தின் மீதும் நமக்கு வந்து ஒரு பற்று வரும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.